NIA சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை விசாரிச்சாங்க. விசாரணையெல்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் சாட்டை துரைமுருகன், தென்னகம் விஷ்ணு மற்றும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்லாம் வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்தோம், எங்களை ரொம்ப கண்ணியமாக தான் நடத்தினாங்க, கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் NIA இன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு. என்ன உத்தரவுனா, பல்வேறு அரசியல் கட்சிகள் குறித்து சாட்டை துரைமுருகன் தனது யூடியூப் பக்கத்தில் வெளியிட்ட அனைத்து வீடியோக்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு 2000 வீடியோ போகுமே.
எல்லா வீடியோவும் கொடுங்க, அனைத்து வீடியோக்களும்.
கொடுங்க,
ஏன்னா ஒரு சில செய்திகள்ல அனைத்து வீடியோக்களும் அவர் பதிவேற்று எல்லாம் அப்படின்னு வருது.
ம்.
இன்னும் சில செய்திகள்ல வந்து அரசியல் கட்சிகள் குறித்து சாட்டை வெளியிட்ட அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ஓகே.
ஸோ ஒரு அனைத்து வீடியோக்களும் வச்சுக்கிட்டாலும் அவர்கிட்ட பேக்கப் இருக்கா இல்லையான்னு தெரியல.
தெரியல.
இல்லைனாலும் அவர் யூடியூப்ல இருந்து டவுன்லோட் பண்ணி ஹார்ட் டிஸ்கே 4-5 தேவைப்படுமாப்பா.
டவுன்லோட் பண்ணி என்னன்னு தெரியல. அது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அவரும் வந்து சமர்ப்பிக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே,
அத்தனை வீடியோவும் பார்த்து முடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுமே.
தெரியல. அது வந்து NIA உடைய பிரச்சனை, நமக்கு எதுக்கு?
பிரச்சனை நமக்கு எதுக்கு? என்னையே இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூடிய விரைவில் வீடியோக்களை சமர்ப்பிக்க போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
ஓகே, அடுத்தபடியாக
ஓகேங்களா? NIA வந்து ஒரு முடிவோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது.
முடிவோடவா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி ஃபோர்ஸா போயிட்டு இருக்காங்க போல.
ஆமாம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. முதல்ல விசாரிச்சாங்க, இப்போ வந்து வீடியோக்களெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன அப்படிங்கிற பார்த்துக்கலாம். ஓகே,
ஓ ஓகே. நேற்று வந்து பாமக நிழல் நிதிநிலை அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க.
பாமகவின் பொது நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது.
அவங்க வந்து வருடம் வருடம் வந்து இது போல நிழல் நிதிநிலை அறிக்கையை வந்து வெளியிடுவாங்க. அதே போல வந்து இந்த வருடமும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது மெயின் பட்ஜெட், தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய அந்த பட்ஜெட்டுக்கு முன்பாக இந்த பட்ஜெட்டானது அவங்க வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில நேற்று பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருந்தாரு அந்த கட்சியினுடைய தலைவர் திரு anbumani ramadoss அவர்கள். உடன் வந்து அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னோடி தலைவர்கள் வந்து அமர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில இன்று ஒரு வீடியோ வந்து வைரலா வந்து போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாமகவுடைய கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்களை வந்து மூஞ்ச காட்டினாரு.
anbumani ramadoss அவர்கள் அப்படிங்கிற வீடியோ.
<laughs>
அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா anbumani ramadoss அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
பேசிட்டு இருக்கும்போதே ஆமாங்க இப்படிதாங்க அப்படின்னு சொல்லி GK மணி அவர்களை பார்க்கும்பொழுது GK மணி அவர்கள் வந்து போயிட்டு வந்துருச்சு.
அவர் வந்து அன்புமணி அவர்கள் ஃபோர்ஸா பேசிக்கிட்டு இருக்காரு, அது கடன் இது கடன் அப்படின்னு சொல்லிட்டு.
சட்டமன்றத்துக்கு லேட்டாக, சட்டமன்றத்துக்கு லேட்டாக சார் போயிட்டு வந்துருச்சு. சட்டமன்றம் லேட்டாக சார்
என்ன என்ன சட்டமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறீங்க?
பேசணும்ல,
என்ன நான் அவ்வளோ போய் போய் நீங்க சொல்லிட போறீங்க? என்ன சொல்லிட போறீங்க நீங்க?
இல்லை பேசணும்,
என்ன என்ன பேசணும் நீங்க?
நான் பேசி முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு.
நீங்க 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 பேசினா மட்டும் அங்க என்ன பதிவாயிடுமா? இல்ல பேசதான் உங்களை அனுமதிச்சிடுறாங்களா?
இல்லை சட்டமன்றம் போகணுங்க,
போயிடணும் அப்படின்னு. சரி போங்க போங்க, போனோம்னா போங்க, உட்காந்துருக்காதீங்க, கிளம்புங்க
போகணுங்க. ஏன் சார் டென்ஷன் ஆகிறீங்க?
அப்படின்னு வந்து டென்ஷன் ஆயிட்டாரு.
டென்ஷன் ஆகிட்டார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஃபுல் ஃபோர்ஸாக நிதி நிலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது சட்டமன்றத்துக்கு போகணும் சட்டமன்றத்துக்கு போகணும்னு இவர் கேட்குறாரு. அவரே அதை சொல்கிறாரு, சட்டமன்றத்தை மட்டும் என்ன உங்களை பேச விட்டுருவாங்களா?
பேச விட்டுருவாங்களா? பேசினா மட்டும் அவக்குறிப்புல இருந்து தூக்கிடுறாங்கல்ல.
பேசினா மட்டும் எல்லாரும் கேட்டுடுறாங்களா வச்சிடுறாங்களா, இப்போ போய் பேசியே ஆகணுமாங்க அப்படின்னு கோவப்படுறாரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களாக ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு.
சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும் அது.
அப்படி சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில். அதான் பேசவே விடறதில்ல.
சட்டமன்றத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர்கிட்ட அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு. அந்த கட்சி தலைவர் டென்ஷன் ஆகுறாரு.
அதுக்கு வந்து டென்ஷன் ஆகுது. அங்க போய் மட்டும் என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறீங்க? சரி என்ன பண்ண போறீங்க அப்படின்றதுக்காக இப்ப நீங்க கூட தான் ராஜ்யசபா உறுப்பினரா இருக்கீங்க.
போகாமலே இருந்துடலாமா? ஆமா.
இப்ப நீங்க பேசுனத எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்களா?
இல்ல இல்ல சில இது கேன்சல் ஆகுது.
அப்புறம் ஏன் போறீங்க நீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்ல போகணும். அதான் ஒரு கடமை தானே அது.
அது ஒரு கடமை தான்.
மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, நம்ம போகணும். ஏன்னா அங்கே வந்து ஆப்சென்ட்டு ப்ரெசன்ட்டு இதெல்லாம் அங்கேயும் உண்டு.
இதெல்லாம் உண்டு.
எத்தனை பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் இருக்கு இதெல்லாம் கூட பார்ப்பாங்க.
பர்சன்டேஜ் வராங்க. நாளைக்கு வந்து இது கூட எலெக்ஷன்ல வந்து சொல்லுவாங்க, பாத்தீங்களா
ஆமா பாத்தீங்களா, நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்புன சட்டமன்ற உறுப்பினருடைய அட்டண்டன்ஸ் லிஸ்ட் இது அப்படின்னு இப்படி காமிச்சு,
இவ்வளவுதான் கம்மியா தான் இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, நான் வந்து 80% போயிருக்கேன், 70% போயிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு இல்லையா? அது போலதான் அவங்களுக்கும் இருக்கும்.
சரி ஓகே, அது அவங்க கட்சிக்குள்ள இந்த காணொலி வந்து சமூக வலைதளங்களில் வைரலா போயிட்டு இருக்கு.
அதனால வந்து இல்ல நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு GK மணின்றவர் வந்து ஒரு மூத்த தலைவர். பாமக மட்டும் இல்லாம ஜென்ரலா தமிழ்நாடு அரசியலே வந்து ஒரு மூத்த தலைவராக பார்க்கப்படக்கூடியவர் தான் GK மணி அவர்கள். அவரை வந்து anbumani ramadoss அவர்கள் சிடு சிடுன்னு மூஞ்ச காட்டுறது வந்து ஒரு மாதிரி பார்க்கும்பொழுது என்னடா இது தவிர்த்திருக்கலாமே இதை அப்படின்னு மாதிரி தான் தோணுது. சரி, நீங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி,
ஓகே, அடுத்த நியூஸ்.
அடுத்த நியூஸ் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்பானது. ஓகேங்களா?
செந்தில் பாலாஜி ஏன்னா ரிலீஸ் ஆக போறாரா?
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ரிலீஸ் ஆக போறாரு. ஏன்னா அவர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டார் அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்த வகையில செந்தில் பாலாஜி அவர்களுடைய மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
ம். திரும்பயா?
திரும்ப விசாரணையை ஒத்திவைக்க கோரிய செந்தில் பாலாஜியின் மனுவை தள்ளுபடி செய்தது சென்னை நீதிமன்றம்.
ம். ம்.
கூடுதலாக செந்தில் பாலாஜியை நாளை, அதாவது 16/2/2024 அன்று நேரில் ஆஜர்படுத்தவும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. விசாரணையை தள்ளி போடவும் முடியாது, நாளைக்கு நேரில் வந்துருங்க.
ம். வந்துருங்க அப்படின்ட்டாங்க.
சரி, என்னங்க கிடைக்கும், மனம் தளரக்கூடாது, மனம் தளரவே கூடாது, சரிங்களா?
இல்ல இல்ல, கிடைக்கும் கிடைக்கும், மனம் தளரக்கூடாது. ஆமா.
என்ன நடந்தாலும் கடலலை மீது
காகித ஓடம் போவது போலே மூவரும் போவோம் அப்படி கலைஞர் வந்து எழுதியிருந்த அந்த பாட்டு அதுக்கு சொல்றேன்.
அப்புறம் என்ன வரும்? ஓ, யார் 3 பேரு? அதாவது இது வந்து சரி ஓகே.
அது வந்து அவங்களுடைய தொண்டராச்சே அவரு.
எந்த நிலையிலையும் மனம் உடைஞ்சிடக்கூடாது. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நீ தோக்கலை அப்படின்னு தலை சொல்லியிருக்காரு.
கலைஞர் வசனமா?
இல்ல தல அஜித் சொல்லியிருக்காரு. விவேகம் படம் அவரு எழுதலை, வேற ஒருத்தர் எழுதுனாங்க, அதை வந்து தல அஜித் பேசியிருப்பாரு.
அதுல வசனம் எழுதியிருக்காரா கலைஞர்?
அது வந்து எனக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பொறுத்துறது மாதிரி தெரியுது.
சரி, ஓகே. நாளைக்கு வந்து நேரில் ஆஜராக இருக்கார் செந்தில் பாலாஜி அவர்கள். நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, விரைவில் ஜாமீன் கிடைக்குதா, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்று மூன்றாவது நாளாக தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து கூடிச்சு. அதுல பல்வேறு கேள்வி பதில்கள் தொடர்பாக இன்னைக்கு வந்து அந்த விவாதமானது நடந்திருந்தது.
ம்.
அதாவது கொஸ்டின் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கேள்விகள் பதில்கள் அப்படின்னு வந்து போயிட்டு இருந்தது. அதன் பிறகாக இறுதியாக முதலமைச்சர் அவர்கள் வந்து பேசினாரு. எது தொடர்பாக அவர் பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம்.
ஒரு விவாதம் எழுது, அதற்கு வந்து பதிலுரை இல்லைங்களா?
ஆமா, பதில் உரையை வந்து அவர் கொடுத்திருந்தாரு.
ம்.
அது கொடுக்கும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆளுநர் வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் என்ன, அதாவது தமிழ்நாடு அமைச்சரவை என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை வந்து படிக்கிறது மரபு. ஆனா வந்து ஆளுநருடைய அரசியலை வைத்துக்கொண்டு அவர் வந்து படிக்காம புறக்கணிச்சது வந்து சரியான ஒரு போக்கா இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு ஒரு கோஷம் இருந்தது. ஆனா இப்போ என்ன தெரியுமா, தெற்கு வாழ்கிறது வாரி வழங்குகிறது.
எஸ். வடக்கிற்கா?
வடக்கிற்கு வழங்குறீங்களா நிதி வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்களா, அதனால வந்து தரீங்க.
ஓகே. ஆமா, எங்கிட்ட இருந்து எடுத்து அவங்களுக்கு குடுக்குறீங்களே. வாங்கி வாங்கி குடுக்குறீங்க. நாங்க ரூ. 1 குடுத்தா 29 பைசா தான் தர்றீங்க. அதுலயும் பேலன்ஸ் அங்க குடுத்துடுறீங்க.
அண்ணன் சட்டமன்றத்தில் இப்படி சொல்றாரு.
ம்.
கனிமொழி என்ன தெரியுமா சொல்றாங்க?
பாராளுமன்றத்திலயா?
இல்ல இல்ல, அவங்க Twitter பக்கத்துல வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு கோஷம் போட்டிருக்காங்க, அவங்க எழுதியிருக்காங்க.
ஓகே.
இங்க இவரு என்ன சொல்றாரு, அண்ணன் பழைய கதை, ஆனா நாங்க வாழறோம் வாரியும் வழங்குறோம் அப்படின்னு இவர் சொல்றாரு.
அது பழைய கதை. இப்போ வந்து வாரி வழங்குகிறது.
இது என்ன கான்செப்ட்னு தெரியல.
சரி, ஓகே.
சரி ஓகே, சட்டமன்றத்துல முதலமைச்சர் அவர்கள் இப்படியாக பேசியிருந்தாரு. அது வந்து நிறைய அந்த ஆட்சியினுடைய அவங்களுடைய ஆட்சியினுடைய பல்வேறு திட்டங்கள், அவங்களுடைய நடைமுறைகள், எப்படி மக்கள் சுபிட்சமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசியிருந்தாரு. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகாக எதிர்க்கட்சி தலைவர் பேசுவார்.
ஆமா. எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசும்பொழுது லைவ் எல்லாம் கட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே இந்த ஆட்சியில வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
கட் பண்ணிடுறாங்க. அது நான் பார்த்தேன், என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. நம்ம கிட்ட வந்து அந்த வீடியோ ஆதாரம் இருக்குது.
இல்ல, நான் 2.5 மணி நேரம் பார்த்தேன்.
ஃபுல்லாவே பார்த்துட்டேன்.
ஆமா, ஃபுல்லா போட்டு பார்த்தேன்.
லைவ் கட் பண்ணிடுறாங்க.
லைவ் வந்து மற்ற உறுப்பினர்கள் பேசும்பொழுது, அதாவது சட்டமன்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றவர்கள் மற்ற நேரங்கள் அந்த கொஸ்டின் ஹவர்ஸ்ல பேசும்பொழுது லைவ் கட்டால லைவ் வந்து போயிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அவங்க கொஸ்டின் கேட்கறாங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஆளுநர் உரையின் மீதான விவாதம் வருது இல்லையா, அப்பொழுது பேசுறாரு முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு, திரும்ப எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறாரு.
ம். ஓகே.
அப்பொழுது எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுது லைவானது கட் செய்யப்படுகிறது.
அத வந்து அதிமுகவினர் வந்து அந்த வீடியோ வந்து எப்படி போடுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது, சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து கண்ண காட்டுறாரு. அங்க இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டீமுக்கு லைட்டா சிரிச்சுட்டு கண்ண காட்டுறாரு.
ம்
அவங்க கட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச தொடங்கும் பொழுது லைவ் கட் ஆயிருது. ஆனா எனக்கு ஒரு டவுட்.
ம்
ஆனா அவர் என்ன பேசுறாரோ அது கேட்குதுல்ல, வீடியோ தானே கட் ஆகுது.
இல்ல, அது கொஞ்ச நேரம் தான் கேக்குது.
அதுக்கப்புறம் அதுவும் போயிடுது.
அதுக்கப்புறம் வந்து வாய்ஸும் வந்து வரல.
Okay, okay. இந்த மாதிரி திமுக அரசு வந்து ஒரு அடக்குமுறையை ஏவுறாங்க.
இப்படியான ஒரு சூழல் இருக்கு.
எங்களுடைய கருத்தை சொல்லவே அவங்க மறுக்க, என்ன சொல்றது, எங்களுடைய கருத்தை சொல்ல விட மாட்டாங்க, தடுக்கிறாங்க அப்படின்னு அதிமுகவினர் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, இன்று இந்த விவாதங்கள் இதெல்லாம் முடிந்து சட்டமன்றமானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. வருகிற திங்கட்கிழமை மீண்டும் கூடும் அப்படின்னு வந்து சபாநாயகர் அவர்கள் அறிவித்திருக்காங்க.
சரி, ஓகே.
இப்படியாக தமிழ்நாடு சட்டமன்றம் அன்னைக்கு என்ன நடக்க போகுது, திரும்ப வர போறாங்க, ஒரு ரெண்டு கேள்வியை போட போறாங்க, அப்படியே எழுந்து போக போறாங்க.
அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி.
அது ஜி.கே. மணி இருக்கார் இல்லையா?
ஆமா, அவருடைய சின்சியாரிட்டி ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய தலைவர்கிட்டேங்க.
வேணுங்க. தலைவர்கிட்டே பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு பாருங்க. பிரஸ் மீட்ல அவர் கட்சி தலைவர் பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு.
கட்சி தலைவர் அவர் அவ்வளோ ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்கிற நிதிநிலை தொடர்பாக அப்ப கூட வெயிட் பண்ணணும்னு இல்லாம தலைவரே போகணும், முக்கியம், மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க, நான் போகணும்.
சட்டமன்றம் முக்கியம். போய் ஆகணும்.
ஸோ அந்த டெடிகேஷன் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. தேர்தல் பத்திர வழக்குல இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது தேர்தல் பத்திர முறை அப்படிங்கிறது வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதற்கு பல்வேறு கட்சிகள் அவங்களுடைய ஆதரவு, எதிர்ப்பு இதெல்லாம் தெரிவிச்சுட்டு வராங்க.
ம்.
முதல்ல
அதாவது தேர்தல் பத்திர முறைன்னு என்னன்னு சொல்லிடுவோம்.
ஆமா, கண்டிப்பா முதல்ல தேர்தல் பத்திர முறை அப்படின்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். நானே இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள்லாம் தேடி தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த தேர்தல் பத்திர முறை என்பது எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்து வேணாலும் நன்கொடை பெறலாம், வித்தவுட் மென்ஷனிங்.
ம்.
ஓகேங்களா?
அதாவது உங்களுடைய தகவல்கள் யாரு நன்கொடை குடுக்குறாங்களோ, அந்த தகவல்கள் வந்து RTI மூலியமா கூட வாங்க முடியாது.
கொடுக்குறாங்களோ வாங்க முடியாது.
அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு எவ்வளவு தொகைங்கிறதும் வாங்க முடியாது. எவ்வளவு தொகை
எவ்வளோ தொகை யாரு குடுத்தாங்க, எங்க இருந்து குடுக்கப்பட்டுச்சு, எதுவுமே கிடையாது.
அது அந்த ஒரு இண்டிவிஜுவல். நான் இப்போ வந்து ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுக்குறேன்னா நானும் அதை பதிவு செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அந்த கட்சியும் இந்த நபர்கிட்ட இருந்து இத்தனை லட்சமோ இத்தனை ஆயிரமோ இத்தனை கோடியோ வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற இதை வந்து வெளியிடவே வேண்டாம் அப்படிங்கிறதா வந்து இந்த தேர்தல் பத்திர முறை.
வெளியிடாது. ஆமா. ஆமா.
ஸோ இந்த முறை தொடர்பாக தான் வழக்கு தொடரப்பட்டு அது விசாரணைக்கு வந்து எடுக்கப்பட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து அந்த முறையை ரத்து செய்திருக்கிறார்கள். அதுதான் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு.
ஆமா. RTI மூலியமாக சில தகவல்கள் வந்து மக்களால பெற முடியாது.
ம்
ராணுவ ரகசியங்கள வந்து நீங்க RTI போட்டுலாம் வாங்க முடியாது.
ம் ஆமா,
அது வந்து குடுக்க மாட்டாங்க. அதுபோல இந்த முறை வந்து RTI போட்டு நீ வாங்க முடியாது. ராணுவ ரகசியம் எங்க இருக்குது? இந்த முறை எங்க இருக்கு பாருங்க. இத வந்து நம்ம RTI போட்டு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு மறைமுகமான ஒரு கிரே ஏரியாவா அத வந்து வச்சிருந்தாங்க. யார் குடுக்குறாங்க, யார் வாங்குறாங்க, எவ்வளவு வந்துச்சு, எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. ஆனா பிளாக் மணியா இது வர்றதுன்றது கஷ்டம். பேங்க் மூலியமாக வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்றதுனால ஒரு பிளாக் மணியா இது வந்து வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அப்படி கன்சிடர் பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா அக்கௌண்டபிளா தான் இருக்கு.
ஆமா.
ஆனா யாரு எவ்வளோங்கிறது வந்து அப்படிங்கிறது வந்து வெளியே தெரிவிக்கப்படாது இப்படிங்கிறதா இருந்துச்சு.
குடுத்தாங்க.
ஸோ இந்த நிலையில இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்த உடனேயே நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்ப்புக்கு அவருடைய ஆதரவு அப்படிங்கிறத வந்து பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டாரு.
வரவேற்றிருக்கார்.
நான் வந்து வரவேற்கிறேங்க அப்படின்னு.
ஆமா.
ஸோ கூடுதலா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
ஒரு சமமான ஒரு தேர்தல் முறைய வந்து எல்லா கட்சிகளும் வந்து பின்பற்றணும்.
எஸ்
ஒரு நெறைய இ-பாண்ட் மூலியமாக பணம் வாங்குற கட்சிகள் வந்து நல்லா செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்ட தேர்தல வந்து சந்திப்பாங்க. அதன் மூலியமாக காசு வராத கட்சி வந்து ஒரு ஏழை கட்சி. அது எப்படி ஒரு தேர்தல வந்து இந்த கட்சியோட அதான் சொல்ல வரேன்.
சார், ஆனா நம்ம கட்சிக்கு தான் நிறைய வருது.
இந்த கட்சி கூட எப்படி போட்டி போட்டு சந்திக்கும்? இது ஒரு ஜனநாயக முறையாக இருக்காது. அதனால இந்த தீர்ப்பு வந்து நம்ம வரவேற்கணும். வரவேற்கிறேன் நானு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா 5 வருடங்கள்ல, கடந்த 5 வருடங்கள்ல இந்த இ-பாண்ட் மூலியமாக தங்களுடைய கட்சிக்கு பணம் வாங்கிய கட்சிகள் இருக்கு இல்லையா?
எஸ்,
அந்த லிஸ்ட் வந்து வெளியாகி இருக்கு. அதுல வந்து திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஆமா, ஒரு செய்தி நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகள் பெற்ற நன்கொடை கடைசி 5 ஆண்டுகளில், சரிங்களா, தொகை வந்து கோடிகளில். முதல் இடத்துல திமுக இருக்கு, 431 கோடி.
இது மாநில கட்சிகளை வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்க.
ஆமா, அந்த இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா, திமுக வந்து முதல் இடத்துல இவங்க சொல்லியிருக்காங்க 431 கோடின்னு, அதாவது தமிழ்நாட்டு அடிப்படையில். அதிமுக அடுத்த பிரதான கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க வந்து 6 கோடியாக வாங்கியிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டுல. ஓகே, நம்ம இது வரைக்கும் போதும்.
ஓகேங்களா? இது வரைக்கும்.
நமக்கு தமிழ்நாடு கட்சி வரைக்கும் போதும்.
அது போக மற்ற வேற்று மாநில கட்சிகள் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு வாங்கியிருக்காங்க.
ஆமா, தெலுங்கு தேசம் அப்படி இப்படின்னு அவங்க மற்ற மாநில கட்சிகள் வந்து சொல்றாங்க.
அதில் பார்த்தோம்னா பிஜு ஜனதா தளம் தான் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பட்டியல்லையே அதிகமாக வாங்கியிருக்காங்க. அவங்க 622 கோடி வாங்கியிருக்காங்க.
622 32 22 பாருங்க, எங்க போயிருக்கு பாருங்க.
ஆமாம், 622. அப்புறம் 112, 330, 383 அப்படி இருக்குது.
அப்படி வந்து வாங்கியிருக்காங்க. என்னன்னா, அந்த பாண்டு மூலியமாக காசு பெற்ற திமுக இன்னைக்கு வந்து ஐயோ அது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஒரு சமமான ஒரு தேர்தல் முறையாக இருக்காது அது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க.
அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம யாருக்கிட்டையும் போய் காசு கொடுங்க காசு கொடு அப்படிலாம் கேட்கறது கிடையாது.
அதாவது வரவேற்கிறாங்க தீர்ப்பை. இல்ல, அது வந்து நீங்க வேணான்னு சொல்லியிருக்கணும். இல்ல இ பாண்டா வேணாங்க எங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, அப்படி பண்ண முடியாது. நம்ம வெவ்வேறு இடங்கள்ல இருந்து நமக்கு வரும்.
ஆனா அதிமுக நியாயமான கட்சிங்க. 6 கோடி ரூபாய் வாங்கியிருக்குங்க, அவ்வளவுதான். எவன் கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன.
அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு.
2.5 கோடி தொண்டர் இருக்கான். டேய், என்ன திடீர்னு 2.5 கோடின்ற?
வேண்டாம் தம்பி, 1.5 கோடிக்கே டைஜஸ்ட் பண்ண முடியாம இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? அதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார், தேர்தல் பத்திரம் மூலம் பணம் பெறாத ஒரே இயக்கம் அஇஅதிமுக தான்.
ம். இல்ல,
தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
வாங்காத கட்சி அதிமுக கட்சி ஒன்று தான், புரியுதுங்களா?
கிட்டத்தட்ட அது உண்மைதான். ஏன்னா வந்து வெறும் 6 கோடி கடந்த 5 வருடங்கள்ல அதிமுக வாங்கியிருக்காங்க. இதுல வந்து அவங்க கடந்த 10 வருஷமா வந்து ஆளுங்கட்சியா வேற இருந்திருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்க பெரிய அளவுல இ பாண்ட்ல வந்து அவங்க அமௌண்ட்டை வந்து வாங்கல.
6 கோடி தான் வாங்கியிருக்காங்க.
பெரிய அளவுல தமிழ்நாட்டுல அமௌண்ட் வாங்கின கட்சின்னு பாத்தீங்கன்னா அது இ பாண்ட்ல திமுகவா தான் இருக்கு. ஆனா திமுக தலைவர் தான் முதல் முறையாக ஒரு முதலாவதாக அறிக்கை விட்டிருக்காரு.
அதான் நமக்கு பல கோடி வரப்பெற்றிருக்கலாம், இருந்தாலும் அது ஒரு இன்ஜஸ்டிஸ்.
இன்ஜஸ்டிஸ். ஓகே, இன்ஜஸ்டிஸ் அப்படி வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? அதனால முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ ஒன்றும் பிரச்சனை
இந்தியாவிலே யார் அதிகமா பணம் வாங்கினா இ பாண்ட்ல?
அது எப்படிங்க, வேற யாராவது இருக்கும், பாஜகவாக தான் இருக்கும்.
தேசிய கட்சியில பாஜக. அது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாவே இருந்துட்டு இருந்தது. வெளிநாட்டு முதலாளிகள், உள்நாட்டு பெரும் முதலாளிகள் கிட்ட இருந்து இ பாண்ட்ல பணம் வாங்குறாங்க, இது வந்து ஒரு ஜனநாயக முறையே கிடையாது அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இப்பொழுது வந்து இந்த இ பாண்டு முறை வந்து நீதிமன்றம் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, 5 நீதிபதிகளுமே வந்து ஒருமித்த தீர்ப்பு.
ஒருமித்த தீர்ப்பு இது பல இடங்கள்ல நடக்காது.
அதான் வந்து நம்ம முக்கியமா பார்க்கணும்.
மேக்சிமம் ஏதாவது 1 2 இந்த மாதிரி வந்து மாறும்.
ஆமா ஆமா
1 2 நீதிபதிகள் வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஒருமித்த தீர்ப்பாக இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்குது, செல்லாது இனிமே அப்படின்னு.
ஆமா. பெருவாரியான கட்சிகள் வந்து இந்த இ பாண்டு முறை ரத்தை வந்து வரவேற்றிருக்காங்க. தேர்தலில் வந்து இந்தியா எதிர்நோக்கி கொண்டிருக்க இந்த நேரத்துல இப்படியான ஒரு தீர்ப்பு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக பார்க்கப்படுது.
தமிழக பாஜக தரப்புல இருந்து 100 நாட்கள் 100 கேள்வி அப்படின்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு 39வது நாள்.
39.
ஆமா, இந்த 39ல தேர்தல் வாக்குறுதி எண் 68 சிறுதானியங்கள், செக்கு எண்ணெய், நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்யும் விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் நியாய விலை கடைகளில் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றீர்களே, எப்போது நடவடிக்கை எடுப்பீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி 68 தானே இதை கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க. அந்த 68 தேர்தல் வாக்குறுதியில திமுக கொடுத்துருப்பாங்க இல்லையா, 68வது நம்பர், அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அந்த இமேஜோட ஆட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
அதில் திமுக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு எத்தனாவது நாள்?
39.
39.
நம்ம சில நாட்களை வந்து மிஸ் பண்றோம், அது நமக்கே தெரியுது.
மிஸ் பண்றோம். அது
இன்னைக்கு வந்து 39 நாள். ஆனா இது இந்த கேள்விகள் வந்து பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாதான் நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஒரு பார்வை வந்து வரும்.
இல்லை, நான் அப்போ அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற ரெண்டு பசங்க சொன்னாதான்ப்பா மக்கள்கிட்ட வரும்.
சொன்னாதானே பிரபலம். அதுவுமே வந்து வாஸ்தவமான பேச்சு தான்.
ஆ
ஏன் நம்ம இதை இங்க பதிவு பண்றோம், இது பிரபலமா ஆகல அப்படின்னா, ஏன்னா பிரபலம் ஆகல. அதை பிரபலம் ஆக்குறதுக்கு பாஜக எதனா முயற்சிகள் பண்ணணும்.
சரி
இல்லை இன்னும் ஃபோர்ஸான கேள்விகள் அடிக்கணும். அது எதனா பண்ணி இன்னும் ஒரு மாதிரி இந்த கேள்விகள் வெளியே வந்தாலே ஒரு மாதிரி பரவணும், அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கணும். ஆனால் லைட்டாக தான் இது வந்து ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படின்றது இங்கே குறிப்பிடத்தக்கது. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த எண்மண் எண் மக்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்மண் எண் மக்களுடைய அந்த நிறைவு தேதி அப்படின்றது மாற்றப்பட்டுருச்சு.
சரி, ஓகே. அந்த வகையில் வந்து அந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Okay, next. ம், ஆமாம், சரி,
நிறைவு தேதி. ஏன்னா எண்மண் எண் மக்களே மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருந்தது, கேப் போட்டு கேப் போட்டு தான் வந்துட்டு இருந்தது.
கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரும் 25ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற இருந்த எண்மண் எண் மக்கள் நடைபயணத்தின் நிறைவு விழா தேதி வந்து மாட்டிட்டாங்க.
ம், சரி, மாற்றி
ஆமா, பிரதமர் நரேந்திர modi வருகை உறுதியாகாத நிலையில் பிப்ரவரி 27 அல்லது 28 தேதிகளில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு.
ஓகே. அப்போ பிரதமர் modi அவர்கள் வரப்போறாரு அப்படிங்கிறது 100% வந்து உறுதியாகிவிட்டது.
இல்ல இல்ல, அந்த அதாவது கன்ஃபார்ம் ஆகல அப்படின்றதுனால தள்ளி போட்டாங்க.
அதான் அவர் வரப்போறாரு. அவர் வர்ற டேட் கன்ஃபார்ம் ஆகிறதுனால டேட் மட்டும் மாறுது.
ஆமா ஆமா ஆமா, டேட் மட்டும் மாறுது.
ஸோ அது வந்து கன்ஃபார்மான டேட் வந்த உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா?
அவங்க அப்டேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம்.
நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். சரி,
ஏன்னா வந்து நாங்க bjp யோட தலைமை இல்லை.
இல்லை புரியல, இல்லை புரியல.
அந்த ஆசைலாம் இருக்கா உனக்கு அப்படின்னு? இல்ல, சும்மா சொன்னேன். bjp அப்படின்னு சொன்ன உடனே இண்டி கூட்டணியை பத்தி பேசியே ஆகணும்.
இண்டி கூட்டணிக்கு bjp க்கு என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல, அவங்க என்டிஏ, இவங்க இண்டி, நம்ம எதிர்கட்சி இல்ல, அதனால வந்து பேசியே ஆகணும்.
அவங்க என்டிஏ, இண்டி, அதனால இப்போ என்டிஏ, அதனால சரி பேசுப்பா.
என்னன்னா பேசுறது அங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா செதறுது அப்படியே. ஒரு கண்ணாடி துண்டு இப்படி கீழே போட்டீங்கன்னா எப்படி செதறும்?
முதல்ல பார்க்கும் பொழுது நிறைய கட்சிகள் ஒன்றிணைஞ்சாங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கோம், நாங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கோம், bjp க்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுப்போம், நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்னு அங்கே அந்த பக்கம் இருந்து வந்து குரல்கள் வர தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சிகளா நாங்கள் இந்த மாநிலத்தில் தனித்தே போட்டிட்டு இருக்கிறோம், இந்த மாநிலத்தில் நாங்கள் தனித்து போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வந்தாங்க. இதில் என்னடானா இந்த இண்டி கூட்டணி ஆரம்பிச்ச நிதிஷ்குமாரே டக்குன்னு போய் என்டிஏல ஜாயின் பண்றாரு.
அவர் அந்த கூட்டணிக்கு போய் சிஎம் ஆயிட்டாரு. திரும்ப அந்த கூட்டணி சிஎம் ஆயிட்டாரு, அங்க திரும்ப சிஎம் ஆயிட்டாரு.
புரியுது புரியுது. அந்த கூட்டணி போய் அங்க பதவி பிரமாணம் எடுத்து திரும்ப சிஎம் ஆயிட்டாரு. இந்த நிலையில இன்னொரு கட்சி ஒரு மாநிலத்துல நாங்க தனித்தே போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க.
ம்,
தேசிய மாநாடு கட்சி, அதாவது இந்த ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி.
தேசிய மாநாடு கட்சி.
ஆமா, நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மாநாடு கட்சி தனித்து போட்டியிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என அக்கட்சியின் தலைவரும் ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதல்வருமான ஃபருக் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார்.
ஓகே. ம், எங்கே
ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் உள்ள ஆம் ஆத்மி பஞ்சாபில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க? இப்ப இவங்க எந்த மாநிலத்துல?
இவங்க வந்து ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீர். அங்க மட்டும் தனித்து போட்டிட்டுவாங்க.
வேற எங்க இருக்காங்க இவங்க? இவங்க தமிழ்நாட்டுல என்ன ஒரு 30 தொகுதி பிடிக்கிற அளவுக்கு இருக்காங்க? ஒண்ணும் இல்லல்ல.
இல்ல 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 இல்ல,
இந்தியா கூட்டணியில பெருவாரியான கட்சிகள் என்ன அப்படின்னா மாநில கட்சிகள் தான். திமுக வந்து வெஸ்ட் பெங்கால்ல போய் ஒரு 50 சீட்டு பிடிக்குமா எம்எல்ஏ சீட்டை?
வாய்ப்பு திரிணாமுல் காங்கிரஸ் இங்க வந்து வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அங்க இருக்க ஒரு 50 சீட்டு பிடிக்குமா?
எல்லாம் அங்கங்க இருந்து ஜெயிச்சு கொண்டு போய் அப்படி கொடுக்கணும்.
ஒரு ரீஜனல் பார்ட்டியா தான் வந்து எல்லாமே இருக்காங்க. அவங்கள இணைத்து தான் இந்த இண்டி கூட்டணி அப்படின்றது உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ ஒரு ஒரு கட்சியுமா வந்து இப்படி விலகிறது வந்து அந்த இண்டி கூட்டணியில இருக்க அந்த ஐ, என், டி இப்படி செதறதை நம்மளால பார்க்க முடியுது. இது சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு ஒரு கொள்கையாக ஒரு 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 அடிப்படை ஒரு ஒரு ஃபியூல் இருக்கணும் ஒரு கட்சி வந்து ஒரு கூட்டணியை வந்து இயங்குறதுக்கு.
ம்.
அப்படி இல்லாம பொத்தாம் பொதுவா எல்லா கட்சிகளையும் போட்டு சாம்பார் மாதிரி வச்சீங்கன்னா இப்படிதான் செதறும்.
க தி க திமுக மு க அஇஅதிமுக மமுக மு க ம ம திமுக பமக மக ஜ க.